அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு வக்ர பெயர்ச்சி காரணமாக எப்பேற்பட்ட மாறுதல் நடைபெற இருக்கிறது. அதிலும் குறிப்பாக குரு வக்ர பெயர்ச்சியால் எந்த 6 ராசிக்காரர்களுக்கு அடித்தது யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வலுவான மாறுதல் கிடைக்க போகிறது. அதில் மிதுன ராசி உள்ளதா என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது பொதுவாகவே முழு சுபகிரகமாக இருப்பவர் குரு பகவான். குரு பகவானுடைய அமைப்பு என்பது எந்த இடத்தில் இருந்தாலும் பல நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒன்றாக தான் பார்க்கப்படுகிறது. அவருடைய சுப பார்வை பல்வேறு வகையான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய அமைப்பாகவும் உள்ளது. ஆனால் அதே வேளையில் சில இடங்கள்ல குரு பகவான் நேர்கதியில் சஞ்சரிக்கும் போது நன்மை தர இயலாத ஒரு நிலையில் காணப்படுவாருங்க. அந்த நிலைகளில் வக்ரம் பெறும்போது அபரிவிதமான மாற்றம் நிச்சயமாக கிடைக்கும். பொதுவாகவே முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெறுவது என்பது சாதகமான அமைப்பாக பார்க்க முடியாது. இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெறுவதால் குறிப்பாக 3, 5, 6, 8, 10, 12 ஆகிய இடங்களில் உள்ள ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான நன்மை இந்த குரு வக்ர பயிற்சியால் நிறைவாக உண்டு. ஏனென்றால் சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் தற்போது வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய குரு பகவான் 6 ராசிக்காரர்களுக்கு இந்த வக்ர நிகழ்வின் காரணமாக பல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அதில் குறிப்பாக மீன ராசி, மகர ராசி, தனுசு ராசி, துலாம் ராசி, சிம்ம ராசி மற்றும் மிதுன ராசி. உங்கள் ராசியான மிதுன ராசியும் இந்த 6 ராசியில் ஒரு இடமாக பார்க்கப்படுகிறது. இந்த 6 ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அதிலும் குறிப்பாக மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தற்போது விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான புதனை அவர் பகை கிரகமாக பார்க்கிறார். ராசிக்கு அவ்வளவு சகாயமானவர் இல்லை என்றாலும் கூட குருவினுடைய வக்ரம் என்பது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் வானியல் அரசன் என்று அழைக்கப்படுகிறாருங்க. நவ கிரகங்களின் தலைவன் என்றும் அழைக்கப்படுகிறார். இதற்கு மிக முக்கிய காரணம் குரு பகவானிடம் இருந்து எந்தவிதமான தோஷமோ தடையோ வராது. கிடைக்க வேண்டிய நன்மைகள்ல தடைபட்டிருந்த நிகழ்வும் தற்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு மறைகிறது. எனவேதான் 7 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அக்டோபர் 15ஆம் தேதி முதல் வக்ரம் பெற்று விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்திலிருந்து லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தை நோக்கி நகரப் போகிறாருங்க. இது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. எனவே எதிர்பாராத வகையில பல்வேறு வகையான நன்மை நிறைந்த நிகழ்வுகளை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அடுத்து வரக்கூடிய சுமார் 4-5 மாதங்களுக்கு நல்ல மாறுதல் உண்டு. அதற்கு பிறகு குரு ஜென்மத்தில் வரப்போகிறாருங்க. ஏனென்றால் நேர்கதியில் திரும்பக்கூடிய குரு பகவான் சில மாதங்களுக்கு பிறகு மிக வலுவாக ஜென்ம ராசியில் அமர்ந்து விடுவார். எனவே மிதுன ராசிக்காரர்களுக்கு குருவின் அமைப்பு காரணமாக நிறைந்த நன்மையை பெறக்கூடிய காலகட்டம் என்றால் நிச்சயமாக இந்த விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய போது வக்ரம் பெறக்கூடிய இந்த தருணம் மட்டும்தான். எனவே இந்த 5 மாதங்களை மிக சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த வேளையில் பாக்கியஸ்தானத்தில் நிலை கொண்டிருந்த வக்ரம் பெற்றிருந்த சனி பகவானும் நவம்பர் 4ஆம் தேதி முதல் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறார். பாக்கியஸ்தானத்திற்குரிய நல்ல பலன்களை நிறைவாக கொடுக்க போகிறார். இப்படிப்பட்ட இந்த வேளையில் விரயத்தில் குரு வக்ரம் என்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் பல நன்மை நிறைந்த மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குரு மிக வலுவாக 4, 6, 8 ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க. ஐந்தாம் பார்வையாக சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக ருணரோக சத்ருஸ்தானமாகிய 6ஆம் இடத்தையும், ஒன்பதாம் பார்வையாக அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்தையும் பார்க்கிறார். இந்த இடங்களை பார்ப்பதால் சுப நிகழ்வுகள்ல இருக்கக்கூடிய தடைகள் நிச்சயமாக விலகுகிறது. நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் போன்றவை மனதிற்கு நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது ருணரோக சத்ருஸ்தானத்தை வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய குரு பகவான் வலுப்படுத்துவதால் கடன் சார்ந்த தொல்லைகள், சிரமங்கள் வெகுவளவில் குறையும். ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. அஷ்டம பாதிப்புகள் அடியோடு விலகக்கூடிய ஒரு தருணமாக அமைவதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் இந்த குரு வக்ர பயிற்சி காரணமாக யோகம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான முதன்மையான யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. குடும்ப ரீதியாக பல கிரக நிலைகள் சாதகமாக வலம் வரும்போது குருவும் சாதகமான ஒரு அமைப்பிற்கு மாறியிருப்பதால் அதிக நன்மைகளை இந்த தருணத்தில் எதிர்பார்க்கலாம். எதிர்பார்த்தபடியே திருப்திகரமாக குடும்பம் சார்ந்த பணிகள் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. பண வரவிற்கான சாத்தியக்கூறுகள் வலுவாக உண்டு. நெருங்கிய உறவினர்களிடம் இருந்து வந்த பகை உணர்ச்சி விலகும். விவாக வயது வந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு விவாத பொருத்தம், திருமண பந்தம் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. குடும்ப சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக இந்த குரு வக்ர பயிற்சி அமைய போகிறது. உத்தியோக ரீதியாக பாக்கியஸ்தானத்தில் வக்ரம் பெற்ற சனியும் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். எனவே குரு வக்ரம் அடைந்தாலும் கூட நிம்மதி அளிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சலுகைகள் இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கும். எனவே பணியில் உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளை மிக சிறப்பாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய சிறு முயற்சி கூட உங்களுக்கு நல்ல வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் இந்த குரு பயிற்சி காலகட்டம் முழுவதும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியான பணிகளில் சிறப்பான வளர்ச்சியும் லாபஸ்தானத்தை நோக்கி நகரக்கூடிய குருவால் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்களும் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக அமைய போகிறது. போட்டிகள் குறையும், சந்தை நிலவரம் சாதகமாக அமையும். புதிய ஆர்டர்கள் வெளி மாநிலங்கள் வெளிநாடுகள்ல இருந்து வருவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. ஏற்றுமதி இறக்குமதி உட்பட தொழில்துறையில் நல்ல வளர்ச்சியை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. கலைத்துறை சார்ந்த பணிகளில் வக்ரம் பெறக்கூடிய குரு பகவானின் அமைப்பால் உங்களது படைப்புகளுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும். உங்களுடைய கலை திறமைகளை வெளிக்கொணரக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு. அரசியல் சார்ந்த பல பணிகளை குழப்பங்களை சிரமங்களை தவிர்த்து நன்மையை நிறைவாக பெறுவதற்கான யோகம் இந்த குரு வக்ர பயிற்சி காலகட்டத்தில் நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி ரீதியான பணிகளை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பாடங்கள்ல மனம் ஒருநிலைப்படுத்தி படிப்பதற்கான யோகம் வலுவாக உண்டு. எனவே மாணவர்களின் அறிவாற்றல் மிக சிறப்பாக வலுப்படக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது. விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான வசதிகள் குறைவின்றி கிடைக்கும். கால்நடை அபிவிருத்தி ஆகும். விரயத்தில் குரு வக்ரம் பெற்றிருப்பதால் புதிய விளைநிலங்கள் மற்றும் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய இந்த வக்ரம் என்பது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு சிறப்பான தீர்வு காணக்கூடிய வகையிலும் நீங்கள் எதிர்பார்த்தபடியே குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை, குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு என அனைத்தும் சாதகமாக அமையும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று அல்லது நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பெருவாரியான நெருக்கடிகள் விலகி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் சிறப்பாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு.